வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது நவராத்திரிங்க. நவராத்திரி தினம் 9 நாட்களும் ரொம்ப விசேஷங்க அம்பாளுக்கு. நம்ம இன்னைக்கு அம்பாள் பேரில் ஒரு அற்புதமான பாடலை பாடலாங்க. அதாவது ஸ்ரீசக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி. இந்த பாடல் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி தெரியாதவங்க வந்து இந்த பாடலை என் கூடவே சேர்ந்து பாடி பலன் பெறுவீர்கள். ஸ்ரீசக்கர நாயகி ராஜ சிம்மாசனேஸ்வரி அப்படின்ற பாடல் இது வந்து இயற்றியவர் அகத்தியர், ராகமாலிகா, தாளம் ஆதி தாளம். சரி, புக்கு வச்சுருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. புக்கை எடுத்து வச்சுட்டு என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இப்போது 9 நாள், அதாவது 9 நாட்களும் அம்பாளுக்கு உரிய நாட்கள்ங்க நவராத்திரி. இந்த நவராத்திரியும் போது நம்ம தினமும் மாலை பொழுதில் விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாள் முன்னாடி பாடல்களை பாடலாம். உங்களுக்கு தெரிந்த பாடல்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் பாடலாம். சின்ன பாடலோ பெரிய பாடலோ எதுவாக இருந்தாலும் அம்பாள் முன்னாடி நம்ம பாடலாம். மற்றும் வீட்டில் வந்து பூஜைக்கு யாராரா வராங்களோ, வீட்டில் சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களையும் உட்கார வச்சு பாடலை நம்ம சேர்ந்து பாடலாம். அற்புதமான பாடல்ங்க ஸ்ரீசக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி அப்படின்ற பாடல். இது வந்து எல்லாருக்கும் புக்கு வச்சுருக்கவங்க ஃபாலோ பண்ணுங்கள். புக்கு இல்லாதவங்க இதை ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலை பாடலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கன நடராஜ மனோகரி நாககங்கன நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலென தொடர்ந்த முன்னாள் கொடுமையை நீங்க செய்தாய். நிழலென தொடர்ந்த முன்னாள் கொடுமையை நீங்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பாதமலர் சூடவும். பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பாதமலர் சூடவும். உலகம் முழுதும் என் அகமுற காணவும். உலகம் முழுதும் என் அகமுற காணவும். ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீசக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. துன்ப பூடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். துன்ப புடத்தில் இட்டு தூயவனாக்கி நின்றாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. அருமையான ஒரு அற்புதமான பாடல் தான் நம்ம இப்போ பார்த்தோம். அம்பாள் பேரில் நம்ம பாடியிருக்கிறோம். அதாவது நவராத்திரி 9 நாளுமே ரொம்ப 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 விசேஷங்க. நாம் வந்து இந்த பாடலை வந்து மாலை பொழுதில் கோவிலில் போய் நம்ம பாடலாம், வீட்லேயும் பாடலாம். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் வர சுமங்கலி பெண்களை வந்து அவங்களையும் வந்து பாட சொல்லி நம்ம கேட்கணும். ஏதாவது தெரிந்த பாடல்களை அவங்கள பாட சொல்லணும். மற்றும் வந்து அவர்களுக்கு வந்து இந்த 9 நாட்களும் வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். அப்படி தினமுமே கொடுக்க முடியாதவர்கள் வந்து நவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நவராத்திரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எல்லாரையும் வீட்டுக்கு அழைத்து நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். அதாவது வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, ப்ளவுஸ் பிட்டு, தேங்காய், கண்ணாடி, சீப்பு, மருதாணி, பொட்டு கூட சில பேர் கொடுக்குறாங்க. நெத்தி பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரியும் கொடுக்கலாம். கண்ணாடி வளையல்கள் கொடுக்கலாங்க. மற்றும் வந்து பூக்கள் கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க வந்தாங்கன்னா பேனா, பென்சில், அப்புறம் நோட்டு புக்கு அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவர்கள் வந்தாங்கன்னா, வயதில் மூத்தவர்கள் வந்தாங்கன்னா புடவை கொடுக்க முடிந்ததுன்னா புடவை வைத்து கொடுக்கலாம். மிகவும் அற்புதமான நாட்கள். நம்ம சந்தோஷத்தையும் நம்ம ஆனந்தத்தையும் நம்ம வந்து பகிர்ந்து கொள்வோம். அதாவது நம்ம வந்து அனைவரும் கூட்டாக ஒன்று கூடி நாம் சமத்துவமாக ஜாதி மதம் வேறுபாடின்றி இந்த கொலு தாங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவர் யாரும் வேறுபாடின்றி நம்ம வந்து அனைவர் வீட்லேயும் வந்து நவராத்திரி கொலு வச்சுருப்பாங்க. கொலு இல்லாத வீட்லேயும் வந்து நாம் வந்து அவங்க கூப்பிடும்போது நம்ம அவர்கள் வீட்டிற்கு போய் நம்ம தாம்பூலத்தை வாங்கி கொள்ளலாம். நாமும் வந்து அவர்களை அழைத்து அவர்களுக்கு தாம்பூலம் வைத்து கொடுக்கலாம். அருமையான பாடல் நம்ம இன்றைக்கி கற்றுக்கிட்டோம். இந்த பாடலை வந்து நீங்கள் தினமே பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தானாகவே ராகம் வரும். ராகம் ரொம்ப ஈஸியான ராகம். மற்றும் வந்து இந்த வரிகள்லாம் அப்படியே நம்ம மனதில் பதியும். பாட பாட தாங்க ராகம் வரும். நம்ம வந்து பாடி அம்பாளை மகிழ்விக்கிறோம். நம்ம பாடும்போது வீட்டில் என்ன ஆகும்னா நல்ல அதிர்வலைகள் வீட்டில் நிரம்பி வழியுங்க. அந்த இடமே பார்த்திங்கன்னா நேர்மறை எண்ணங்களால் சூழ்ந்து இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸாக இருக்கும். வீட்டில் பார்த்தோம்னா நல்ல பாடல்கள் நம்ம பாடும்போது நம்ம குழந்தைங்களும் நம்ம கூட சேர்ந்து உட்கார்ந்து பாடுவாங்க. மற்றும் வந்து வீட்டில் வந்து நல்ல மங்களகரமாக இருக்கும். கொலு வீட்டில் வைக்கலை அப்படின்னாலும் வருத்தப்படாதீங்க. நம்ம மாலை நேரத்தில் அம்பாளுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம பழம் ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருட்களாக நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நாம் வந்து பாடல்களை பாடலாம், ஸ்லோகம் சொல்லலாம், மந்திரத்தை சொல்லலாம். அற்புதமான பாடல்கள் எல்லாரும் கற்றுண்டு நம்ம அம்பாளுக்கு இந்த பாடலை இந்த நவராத்திரியில் பாடுவோம். மேலும் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய பாடல்கள் இருக்குங்க. அம்மன் பேரில், விநாயகர் பேரில், கிருஷ்ணர் பேரில் நிறைய பாடல்கள் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. மேலும் வந்து மந்திர ஜபங்கள், அதாவது மந்திரம் எப்படி உச்சரிக்க வேண்டும், என்ன மந்திரம் சொன்னால் தடைகள் விலகும், மற்றும் பல நாட்களுக்குரிய பலன்கள், அதை பற்றி முழு விவரமாக நான் வந்து நம்முடைய சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. நம்முடைய சேனல் வந்து நிறைய டிவோஷனல் வீடியோஸ் வருங்க. மற்றும் வந்து குக்கிங் இருக்குது, கார்டனிங் இருக்குது, எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. பார்த்து பலனடைவீர்கள். மற்றும் நல்ல விஷயத்தை எப்போவுமே ஷேர் செய்ய செய்ய அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா? அதன் மூலம் நமக்கும் நன்மை வரும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.